ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ் படத்துக்கு அப்புறமா மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் பல படங்களில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதில் ஒரு படம் தான் பென்ஸ். இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அவர் தான் இந்த படத்துக்கு கதையையும் எழுதியிருக்காரு. டைரக்ஷனை மட்டும் சிவகார்த்திகேயனோட ரெமோ, கார்த்தியோட சுல்தான் இந்த படங்களை எடுத்த பாக்யராஜ் கண்ணன் பார்க்குறாரு. ரீசெண்டாக ராகவா லாரன்ஸோட பர்த்டேக்கு இந்த படம் எல்சியூக்குள்ளே வருது அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் சாய் அபயங்கர் தான் படத்துக்கு மியூசிக் பண்ண போகிறதாவும் அஃபிஷியல் அப்டேட் கொடுத்தாங்க. இப்போ அடுத்த கட்ட அப்டேட் என்னன்னா, ஆக்டர் மாதவன் தான் இந்த படத்தில் வில்லன் ரோலில் ப்ளே பண்ண போறாரு அப்படிங்கிறத நியூஸ் மீடியாவில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஹீரோவா மட்டுமே நடிச்சுக்கிட்டு இருந்த ஆக்டர் மாதவன் இப்போதைக்கு நல்ல நல்ல ரோல்ஸை மட்டும் சூஸ் பண்ணி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில தான் இந்த பென்ஸ் படத்துக்குள்ள ஒரு வில்லனா வந்திருக்காரு. இப்போதைக்கு நியூஸ் மீடியால கொடுத்துருக்காங்க. கூடிய சீக்கிரம் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்க. பென்ஸ் படத்தை தவிர்த்து மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் அதிகாரம், துர்கா, புல்லட், ஹண்டர், காஞ்சனா ஃபோர் அப்படின்னு பல படங்கள்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.